நம்மளோட கான்செப்டே என்னென்னா சிம்பிளி சூப்பர் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பேசிக் இன்க்ரீடியன்ஸு அதை வச்சு நம்ம எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுத்து எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான்.
யா,
அதில் தான் இன்றைக்கி அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
சூப்பர். ஃபர்ஸ்ட் என்ன சமைக்கிறோம் ஷெஃப்?
ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது காரைக்குடி கருவேப்பிலை கோழி. அதாவது இது வந்து ஒரு பேன் ஃப்ரைடு தான். ஒரு சின்ன வழக்கம் போல் ஒரு சின்ன இன்க்ரீடியன்ஸ் ரோஸ்ட் பண்ணுறோம், அரைக்கிறோம். அதே மாதிரி ஷாலோ ஃப்ரை ஒரு சூப்பரான நல்ல அருமையான ரெசிபி பார்க்கலாம்.
சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
காரைக்குடி கருவேப்பிலை கோழி செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச கோழி 400 கிராம், நறுக்கிய பூண்டு 10 நம்பர், நறுக்கிய தக்காளி 2, நறுக்கிய இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன், நறுக்கிய சின்ன வெங்காயம் 15, நறுக்கிய பச்சை மிளகாய் 3, இஞ்சி பூண்டு விழுது அரை டேபிள் ஸ்பூன், வரமல்லி 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 1, பட்டை 2, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், வரமிளகாய் 4, கருவேப்பிலை 1 கை, உப்பு தேவைக்கேற்ப, கடலெண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன்.
சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்த்தாச்சு. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Yes chef.
இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
வரமல்லி, அப்புறம் மிளகு, இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், நம்ம வந்து இப்போ நான்வெஜ் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், ஒரு 4-5 மெனு. அதுலேருந்து கொஞ்சம் வெளில வரணும். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கிரேவிங் இருந்துக்கிட்டே இருக்கும்.
யா, ஆமாம்
அதில் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆமாம், ஃப்ளேவர்ஃபுல் ஆயிரும் இப்போ.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
அது எந்த அளவுக்கு அந்த பெப்பர் ஃப்ரைனா நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த மசாலா வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்ப அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பர். இன்ஃபேக்ட் நம்ம ஷோவோட ஒன் ஆஃப் the main யூஎஸ்பிஸே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரெசிபிலையுமே ஷெஃப் இந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி இந்த மசாலா அரைக்கிறது தான் இல்லைங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
நைஸ்.
கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அந்த காம்பினேஷன் ஆக்சுவலாக நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லா ரெசிபிலுமே ஆட் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம காம்பினேஷன் நம்ம ட்ரையல் நம்ம செஞ்சு பார்க்குறப்ப அந்த பழக்கம் தெரிஞ்சிடும்.
ஓகே,
இப்போ நீங்களே இதே ரெசிபி ட்ரை பண்ணுறீங்க, பட் இன்னும் கொஞ்சம் பெப்பர் உங்களுக்கு உங்களோட பேலட்டுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான்.
Okay, nice. Super chef.
இதுலேயே கொஞ்சம் பட்டை
Chef, I think நம்ம ஷோவில் என்னைக்காவது ஒரு நாள் we have to, a lot of people have previously asked for this as well. ஒரு ரொம்ப குட்டி சின்ன டிப் மாதிரி, as in let's say ஒரு மசாலா, ஒரு ஜென்ரிக் மசாலா நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நம்ம ஆட் பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு மசாலா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணியோ இல்லை வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு maybe we can use it an entire month அப்படின்னா அந்த ஒரு ரெசிபி கொடுங்க எங்களுக்கு.
பண்ணலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக
Maybe something really really small, maybe ஒரு 3 இன்க்ரீடியன்ஸ் இருக்கலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி.
கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
ம்
ஆக்சுவலாக கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துருக்கேன்.
ஓகே
தென் அப்புறம் வர மிளகா நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
ஓகே.
அதாவது நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் செஞ்சு
இது நம்ம ஆடியன்ஸ்க்கு சார்.
அப்படியா நமக்கு கிடையாது.
ஆமாம், எனக்கு கிடையாது.
ஜென்ரலாக வெஜ் ஆர் நான்வெஜ் எந்த அளவு இப்போ ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பங்கு மிளகு அப்படின்னா அதில் அரை பங்கு சோம்பு, கால் பங்கு ஜீரகம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி தென் அதுக்கப்புறம் ஆறுனா பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த நான்வெஜ் வெஜ்ஜாக இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சுட்டு மேலே டாப்பிங் போட்டிங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப இப்போ சீ ஃபுட்னா நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ Chicken அப்படின்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மட்டன்னாலும் நம்ம கடலெண்ணெய், தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ இந்த ரெண்டு பேசிக் ஃபார்முலா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
பட் என்னோட இது வந்து ஒரு 7 டேஸ் ஒரு 1 வீக் வச்சுக்கலாம்.
போதும், அதுக்கு மேலே வேணாம்.
ஆமாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
Okay, nice.
அவ்வளோதான். வரமிளகா சேர்த்தாச்சு. அடுத்தது மனசார கருவேப்பிலை, இதுவும் நல்லா ட்ரை ஆகும்.
ஓகே, மெயின் இன்க்ரீடியன்ட் நம்ம இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இதையுமே ஃபுல்லாக ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோமா ஷெஃப்?
ஆமாம் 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 பவுடர் அதே தான்.
பவுடரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். ஓகே
ஆக்சுவலாக நம்ம இப்போ டீப் ஃப்ரை பண்ணுறப்ப போன்லெஸ் ஒரு சிலருக்கு யூஸ் பண்ணுவோம். சுப்ரீம் பீஸாக இருக்கும், சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால.
ஓகே. ம்
பட் இது வந்து நம்ம லைக் இப்போ ஷாலோ ஃப்ரை தான் அப்படிங்கிறப்ப நம்ம தாராளமாக உங்களுக்கு போனோடய சேர்த்துக்கலாம்.
ம் Okay chef, done.
இதுக்கு பெஸ்ட்டு பீஸ் என்னென்னா, நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், லெக் அண்ட் தையில். அதுனா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும்.
Premium quality piece. ம்
இப்போ பிரெஸ்ட் பீஸ் வந்து நம்ம சிக்கன்லேயே பிரெஸ்ட் பீஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு டீப் ஃப்ரைக்கு பெட்டராக இருக்கும்.
ஓகே.
நல்லா குக் ஆயிரும்.
ம்
தென் டெண்டராக இருக்கணும், நல்லா டேஸ்டியாக ஜூஸியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம Leg and தை எடுத்துக்கிட்டோன்னா பெட்டராக இருக்கும்.
leg and thigh. Okay,
good. அந்த மாய்ஸ்சர் எல்லாம் போயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சு.
perfect.
தென் இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம மெயினான மசாலா வந்து அரைச்சிட்டோம் ஷெஃப். இது பை it செல்ஃபே வந்து நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்ல ஆட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? Because I think இது பிரியாணிக்கு கூட நம்ம ஆல்மோஸ்ட் சிமிலர்லி தான் ஆட் பண்ணுறோம்.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக அதில் கறி லீஃப் இருக்குது.
அதனால வேணாம், அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாமா ஷெஃப்?
ஆமாம் ஆமாம். ஈவன் இப்போ நம்ம இல்லை இப்போ ஆக்சுவலாக இப்போ அதுதானே ஹீரோவு
ஆமாம். நோ நோ ஷெஃப், அதாவது இந்த masala without the curry leaf சொல்கிறேன்.
உங்கள் கேள்வியை.
இப்போ கறி லீஃப் ஆட் பண்ணாமல் நம்ம ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து அந்த கோர் மசாலா இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலாக நம்ம வர மல்லி எல்லாம் சேர்த்துருக்கோம்.
ம்
அதான் இது வந்து அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இட்லிக்கு தோசைக்குனா எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும், சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும்.
ஓகே
அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகே
பட் இதுக்கு வந்து ஒரு பக்காவாக இருக்கும்.
ஓகே, டன் ஷெஃப்.
ஓகேவா? ஆக்சுவலாக நீங்கள் கேட்குற கேள்வி மலைச்சு போயிட்டேன் நான் அப்படியே.
அப்படிங்களா? ஷாக்கெல்லாம் ஆகாதீங்க. வெறும் இதில் கறி லீஃப் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வேணால் நீங்கள் அந்த மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். But now it is curry leaf masala for chicken.
okay, அவ்வளோதான்.
Yes.
Okay, தென் இதுக்கு கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
Okay.
ஆக்சுவலாக இப்போ நம்ம Chicken செய்கிறோம் அப்படின்னா இன்ஸ்டெட் ஆஃப் Chicken நம்ம இப்போ ஒரு ப்ரான் ஆட் பண்ணுறோம், மட்டன் ஆட் பண்ணுறோம், அது ஓகே குட்.
ம் ஓகே, டிஃப்ரெண்ட்.
பட் பிரியாணி வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ஆமாம். ஓகே
அதில் கருவேப்பிலை வரவே மாட்டார். நம்ம வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அது ஃபியூஷனாக போயிடும்.
ஓகே. எஸ், இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் பக்கா.
அடுத்து என்ன பண்ண போகிறோம் chef?
எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம ஃபைன் சாப் பண்ண இஞ்சி,
ஓகே
பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய்
ஓகே
தென் ஆட் பண்ணிவிட்டு இதிலே வந்து சின்ன வெங்காயம் அண்டு கருவேப்பிலை இது சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
ஒவ்வொரு ரெசிபியுமே I think அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஷெஃப் சொன்ன மாதிரி it matters. இப்போ இதுலேயுமே இந்த ரெசிபியில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஆமாம்
இப்போ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணால் அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
இன்னைக்கு நம்ம ஆயிலும் சரி, சின்ன வெங்காயமும் சரி, அந்த மசாலா, these are going to be the toppers,
அப்புறம் சாப், ஆமாம், அதாவது இஞ்சி பூண்டு அரவை இல்லாமல் நம்ம fine chopped ginger garlic green chilli சேர்த்துருக்கோம்.
right?
அது ஃப்ரெஷ்ஷாக அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்.
Okay,
even bachelors கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
super.
இப்போ ஒரு சண்டே நம்ம கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாக இருக்குது நமக்கு அப்படின்னா ஒரு நல்ல ஃபுட்டு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக வதக்கிட்டோம். தென் இப்போ இதிலே வந்து ginger garlic paste
So ginger garlic வந்து மின்ஸும் பண்ணி போட்டிருக்கோம், ப்ளஸ் பேஸ்ட்டும் ஆட் பண்ணுறோம்ல ஷெஃப்?
சாப்டு, நல்லா ஃபைன் சாப்டு ஆட் பண்ணியிருக்கோம்.
சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் பேஸ்ட்டும் ஆட் பண்ணுறோம்.
ஆமாம், பேஸ்ட். ஆமாம்,
ஓகே.
இது லைட்டாக அந்த பச்சை வாசனை போகணும்.
ம்.
போனதுக்கப்புறம் அடுத்தது நம்ம தக்காளி. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸில், பெரிய ஹோட்டல்ஸில், ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாப்பிங் கொடுத்துருவாங்க.
ஓகே.
நம்ம என்ன தான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் இருந்தாலும் இந்த ப்ரெசென்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண இந்த ஆனியனாக இருக்கட்டும், டொமேட்டோ இருக்கட்டும், ஜிஞ்சர் கார்லிக், க்ரீன் சில்லி இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணி இப்போ நம்ம டாப்பிங் சேர்க்குறப்ப அந்த டேஸ்ட்டை வந்து அப்படியே உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
ம். ஓகே. டாப்பிங் அப்படின்னு சொல்லும்போது ஷெஃப், அதாவது ஒரு ரெசிபி மேலே அப்படியே ஆட் பண்ணி கொடுப்பாங்கன்றீங்களா?
ஆமாம், இப்போ லைக் இப்போ ஒரு கறி இருக்குது அப்படின்னா ஒரு பெப்பர் கறியாக தரோம், இல்லை மசாலா, நார்மல் மசாலா, இப்போ அதர் ஸ்பைசஸ் ஏதாவது ஆட் பண்ணுறோம்.
ஓகே, நைஸ். ஆஹா. ம். ஓகே.
இப்போ கரம் மசாலா பேஸ்டு தரோம், இல்லை நார்த் இந்தியன் பேஸில் தரோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ சவுத் ஸ்டைல் அப்படின்னா உங்களுக்கு லைக் நம்ம இப்போ செட்டிநாடு மசாலா ஆட் பண்ணிக்குவோம்.
ஓகே.
இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டு கொஞ்சம் சோம்பு கருவேப்பிலை போட்டு அந்த டெம்பரிங் ப்ளஸ் இந்த மசாலா வந்து அதை அப்படியே ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணும்.
ஆ ஆ
இப்போ டால் தர்கானா உங்களுக்கு மேலே டெம்பரிங் போடுறோம்ல, அது மாதிரி.
நைஸ். ஆமாம், அந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. நைஸ், சூப்பர் ஷெஃப். ஸோ டொமேட்டோஸும் நம்ம வந்து ஃபுல்லாக சாட்டே பண்ண போகிறதில்ல, லைட்டாக தான் பண்ணுறோம்.
ஆமாம், அடுத்து ஏன்னா இதுக்கு மேலே தான் வந்து Chicken வேக போகுது.
ஓகே, டன்.
அடுத்தது நம்ம இப்போ Chicken ஆட் பண்ணிடுறோம். இதுக்கு தேவையான உப்பு
ஆனால் நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணல ஷெஃப், is that okay? ஏன்னா நம்ம இதில் பேசிக் மேரினேஷன் கூட நம்ம பண்ணலை, அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கோம்.
பண்ணல, அப்படியே சேர்த்து. ஆமாம், ஆக்சுவலாக நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறோங்கிறப்ப பேன் ஃப்ரைடு தான். தென் மூடி வேறு போட போகிறோம்.
ம்.
ஸோ ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு பக்காவாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். தென் இப்போ பாதி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பொடி ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. இப்போ ஜென்ரலி ஒரு ஃபேமிலி ஆஃப் ஃபோர் எடுத்துக்கிட்டிங்கனாலே வீட்டில் அந்த அம்மா சமைக்கும் போதோ இல்லை அப்பா சமைக்கும் போதோ, நோ மேட்டர் ஹூஸ் குக்கிங், அந்த ஒரு ரெசிபி வந்து it has to be a hit among four people இல்லைங்களா? வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அதை என்ஜாய் பண்ணணும், அதை பிடிச்சிருக்கணும், அப்போ தான் அந்த ரெசிபி வந்து திரும்ப சமைப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படின்னு வரும்போது chef, especially Indian cuisine in a culturally different country, இப்போ நீங்கள் யூஎஸ்ல இந்த ரெசிபிஸ் எல்லாம் வந்து இந்த ட்ரையல் அண்ட் எரர் எப்படி ஷெஃப் ஜட்ஜ் பண்ணுவீங்க?
கரெக்ட்.
இல்லை, மேக்ஸிமம் இப்போ நம்மளோட டார்கெட் கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் அங்கே இருப்பாங்க.
Correct.
So according to their palate நம்ம டிசைன் பண்ணிடுவோம் ஒன்று.
ம்
இன்னொன்று, நம்ம அங்கே போய் வந்து ஒரு ட்ரையல் பார்த்துருவோம்.
ஓகே ஓகே ம்
பிஃபோர் லான்ச்சு ஒரு ப்ராப்பராக ஒரு ட்ரையல் பார்த்து அதில் வந்து ஒரு டேட்டா எடுத்துருவோம்.
ஓகே ஆ ஓகே.
அதில் எது நல்ல ரிசல்ட் இருக்குது, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஸோ இந்த ட்ரையல் அப்படின்னும் போது ஒரு லிஸ்ட் ஆஃப் ரெசிபீஸே ஜாஸ்தி இருக்குமா செஃப்? அண்ட் தென் அதில் elimination based on that only.
ஆமாம்
யார் கம்மியாக எதை ஆர்டர் பண்ணாங்களோ அதை கெட் லெஃப்ட் அவுட்.
ஆமாம், அதாவது லைக் இப்போ ஃப்ரூட் கிரிட்டிக்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தென் நம்ம டீம்லேயும் எல்லாத்தையும் இப்போ மேனேஜ்மெண்ட்டில் எல்லாத்தையும் உட்கார வச்சு நம்ம அந்த ட்ரையல் அகைன் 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 ஒரு ஃபுட் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 to 15 times வந்து நம்ம பார்ப்போம்.
ஆமாம். ஆ ஓகே. ம் ஓகே.
ஈவன் அது ஃபஸ்ட்டே கூட ஹிட் ஆயிரும்.
ம்
நம்ம ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து அரோமா, மெத்தடாலஜி, ஐஎப்பில் இது மாதிரி பிரித்து நம்ம கரெக்டாக நம்ம எல்லாம் ஸ்கோர் போட்டு அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து ஒரு எஸ்ஓபி, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம், அதை ஃப்ரீஸ் பண்ணி தென் அப்படியே கொண்டு போயிடுவோம்.
எல்லாமே. ம் ரைட். ம்
பட் இது எல்லாமே வீட்டில் ரொம்ப நார்மலாக செய்கிற விஷயம் தான் அது.
nice chef. Correct.
So நம்ம ஆக்சுவலாக மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோ குக் ஆயிடுச்சு. நம்ம பொடி எல்லாமே சேர்த்துட்டோம், பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நம்மளோட வா மூமெண்ட் வந்துருச்சு. வா, அவ்வளோதான், Perfect.
Wow, that looks amazing. Super chef.
இதை ப்ரெசன்ட் பண்ணிடலாம்.
Yes.